இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான பலவிதமான கேள்விகளுக்கான பதில்களை நீங்க கேட்டு தெளிவடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி ஃபவுண்டர், ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடரான திரு VijaySethuNarayanan. ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
இறைவனருள்ள ரொம்ப நல்லா இருக்கும் மேம். சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சாம்ப சிவ. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கு நாங்க கேட்கக்கூடிய கேள்வி பொதுவா பல பேருக்கு இருக்கக்கூடிய பயம் அப்படின்னே சொல்லலாம். நாகதோஷம் அப்படின்னு சொல்லி சிம்பிளிஃபைடா சொல்றதோட கால சர்ப தோஷம் இந்த ஒரு வார்த்தையை கேட்டோன்னே உங்க ஜாதகத்துல இப்படி ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா பல பேருக்கு பல விதமான பயங்கள் தான் வருது. முதல்ல அந்த தோஷம்னா என்னன்ற ஒரு தெளிவே பல பேருக்கு புரியறது கிடையாது சார். அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க.
ஷூர். இருக்கிறதுலையே நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் இந்த கரும்பாம்பும் செம்பாம்பும் அது வந்து சித்தர்களோட வாக்கு. பட் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ராகு பகவான் கேது பகவான்னு சொல்லப்படுறோம். அப்படிங்கும்போது சனி பகவானை போல் செயல்படக்கூடிய ராகு பகவானும் செவ்வாயை போல் செயல்படக்கூடிய கேது பகவானும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலேயோ இரண்டாம் இடத்திலேயோ நாலாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பன்னெண்டாம் இடத்திலேயோ இருக்கக்கூடிய ஸ்தானங்களில் வரக்கூடிய காலங்களில் வரும்பொழுது அந்தந்த ஸ்தானங்களில் வரக்கூடிய அந்த ஸ்தானத்துக்குன்னு உள்ள பலங்கள் வரக்கூடிய இடங்களில் வரும்பொழுது அது கெடுக்கும். சரிங்களா? அப்போ இதுதான் இதில் உள்ள விஷயங்கள். ஏன்னா எப்பயுமே வந்து பிரகாசமான எல்லா கிரகங்களுக்கும் பிரகாசத்தை கொடுப்பது யாருன்னா சூரியன் தான். அப்போ அந்த சூரியனுக்கு சூரியனையே மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுக்கு உண்டு. அப்போ அந்த ராகுவையே வந்து அடைக்கக்கூடிய, அதாவது ஒரு கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுக்கு உண்டு. அப்போது ஒரு பவர்ஃபுல்லான ஆளையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது. அப்போ அடுத்த இடத்துல வர்றது ராகு. அப்போ அவங்களுக்கு சக்தி உண்டா? உறுதியாக உண்டு. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இப்போ இந்த கால சர்பதோஷம்னு வரும்பொழுது இது என்ன ஆயிடுதுன்னா அன்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது ராகு ராகுவிலிருந்து கேதுக்குள்ளே வரும்பொழுது இதுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடைந்து விட்டால், அதாவது இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இல்லாமல் மித்தம் இருக்கக்கூடிய ஏழு கிரகங்கள், அந்த சப்தஸ்திதின்னு சொல்லக்கூடிய மிச்ச ஏழு கிரகங்களும் அடைஞ்சிருத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து கால சர்ப தோஷம்.
அந்த கால சர்ப்ப தோஷம்னு வரக்கூடிய காலங்களில் வரும்பொழுது அதோட தாக்கங்கள் பயப்படணுமா அப்படின்னு கேட்டால், ஜோதிடத்தை ஜோதிடமாக சொல்லணும்னா பயப்படத்தான் வேணும். இதுதான் அதில் உள்ள விதி. அது எந்த வகையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸ்க்கு வந்து பெரிய தடையாகவே இருக்கும் அந்த கால சர்ப்ப தோஷத்தில். எல்லா வகையிலையும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள் தடையாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் ஒரு படிக்கணும்னா அதில் என்ன சொல்கிறது, ஒரு பாஸ் ஆகிறதுக்கு கூட தட தடையாக இருக்கக்கூடிய அமைப்புகள், படிப்பில் ஸ்லோவாக இருப்பாங்க. அடுத்து கல்யாணம்னா அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும். அடுத்தது தொழில் தொடங்கலாம்னா பெரிய பெரிய லாசஸ் வரும். இது எத்தனை காலங்கள் இருக்கும்னா தேர்ட்டி டூ இயர்ஸ் இருக்குங்கிறது தான் நம்ம சித்தர்கள் சொல்லக்கூடிய வாக்கு. இதுதான் இதில் உள்ள கணக்கு அன்பர்களே. அப்போ இந்த டயத்தில் நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாதா, ஒன்றுமே பண்ணக்கூடாதான்னா அப்படியெல்லாம் கிடையாது. பட் அதுலேயும் அந்த சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கு என்பதும் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அமைப்பில் வரக்கூடிய காலங்கள், அந்த பாவங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் வரும் பொழுது சித்தர்கள் சொன்ன முறைகள் படி நம்ம அந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது சால கால சர்ப தோஷம்னு சொல்லப்படுது. கால சர்ப யோகம்னும் உண்டு. அப்போ அந்த ஜாதகத்தை பொறுத்து அது மாறுதுங்கிறதா உண்மை. அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யும் பொழுது அதோட வேகத்தை குறைக்க முடியுங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
ஓகே, இது வரைக்கும் நாங்கள் கால சர்ப தோஷம் தான் கேட்டிருக்கோம். இதுல யோகம் வேற இருக்குன்றதே ஒரு புதுமையான தகவலா இருக்கு. அதை பத்தி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியில ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
ஷூர் ஷூர்.
வணக்கம்,
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களோட பெயர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
சேலம்லேருந்து பேசுகிறேங்க மேடம், கதிரவன்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
எனக்கான கேள்வி தாங்க மேடம்.
ஓகே, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
மகர ராசி, உத்திரா நட்சத்திரம், கும்ப லக்கணம் மேடம். நான்
ஓகே சார், உங்களோட கேள்வி?
என்னுடைய கேள்வி, எனக்கு வந்து ராசி பன்னெண்டாம் பன்னெண்டுல அஞ்சு கிரகம் இருக்கு மேடம்.
ஓகே சார், பேசலாம்.
காலை வணக்கம் கதிரவன் சார்.
ஆ பன்னெண்டு
உங்கள் வயது என்ன சார் ஆகுது?
வயது ஐம்பத்தி ஒன்றுங்க சார்.
ம் சரிங்க ஐயா. இந்த மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி அமைப்பில் வரக்கூடிய தன்மையில் வரும்பொழுது நீங்கள் உறுதியாக யாரை ரொம்ப நம்பணும்னா சிவபார்வதி வழிபாடை விடக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி வாக்கில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் நீங்கள் உங்களை மட்டும்தான் சொல்கிறேன் சகோதரரே, நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இதில் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அப்போ அதுக்கு வந்து சில வழிபாடுகள் உண்டு. இந்த மாதிரி அடைவுகள் பன்னெண்டில் வந்துருது, கும்பலக்னத்துக்கு வந்துருது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஜென்ரலாகவே ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கடந்த அதுவும் ரெண்டரை வருட காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதுக்கு இதுக்கு எளிமையான விஷயம் சொல்லணும், உங்களால் ஃபோன் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் பானலிங்க பூஜையை விடாமல் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு இலவசமாக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேராக வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா போஸ்டல் கட்டணம் செலுத்தும் போது நீங்கள் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். இதை நீங்கள் பண்ணும் பொழுது வாழ்க்கை ஃபுல்லாகவே இந்த வழிபாடுகளை நீங்கள் ஈசனையும் அம்பாளையும் இறுக்கி பிடிச்சிக்கணும். இதுதான் உங்களுக்கு சிறந்த வழிபாடாக இருக்கும். இதை தான் நீங்கள் ஃபோன் பண்ணாலும் சொல்லுவேன். இதை நீங்கள் விடாமல் நீங்கள் அதை பண்ணிகிட்டே வாங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அருகாமையில் இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல குறிப்பாக எந்தெந்த கிரகங்களுக்கு இந்த மாதிரி அடைவுகளில் இருக்கோ, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்புப்படி பார்க்கும்பொழுது குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பிரகஸ்பதியோட தன்மையிலையும் அதே மாதிரி என்னென்ன கிரகங்கள் கூட்டு கிரகங்கள் இருக்கோ அதுக்கு விடாமல் நாற்பத்தெட்டு நாள் அபிஷேகம் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணும் பொழுது அந்த நாற்பத்தெட்டு நாள் பண்ணக்கூடிய காலங்களில் அந்த ஒரு வருட காலத்துக்கு இது காற்று நிற்குங்க. காற்று நிற்கும்னா வேகமாக அடிக்காமல் இருக்கும். அடிக்கிறது அடிக்க தான் செய்யும், பட் வேகமாக அடிக்காமல் இருக்கும். இதுதான் அதில் உள்ள எளிமையான பரிகாரம் அன்பரே. நன்றி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம். சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க,
மேடம் என் பேர் கிஷோர் கிஷோர் மேடம்.
எங்கிருந்து கால் பண்றீங்க சார்?
மேடம் சேலத்துலேருந்து பண்ணுறேன்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
மேடம் எனக்கான கேள்வி தான் மேடம்.
உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
மேடம் ரிஷபராசி மேடம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் நட்சத்திரம் மீன லக்னம் மேடம்.
லக்னம் சார்? ஓகே
மிரு மிருகசீர்ஷ நட்சத்திரம் மீன லக்னம் மேடம்.
ம் சார் இணைப்பில் தான் இருக்காரு, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் கிருஷ்ணன் சார்.
ஆ ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
நல்லா. உங்கள் வயது என்னங்கய்யா?
சார் எனக்கு வயசு முப்பத்தி ஒன்று ஆகுது சார்.
ஸோ உங்கள் கேள்வி கேட்கலாம்.
சார் எனக்கு எனக்கு பித்ரு சாபம் இருக்குதுன்றாங்க.
சாரி.
ராமேஸ்வரத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் போயிட்டு திதி கொடுத்தேன் சார்.
சரிங்க.
அதனால வாழ்க்கையில் ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கேன் சார்.
சரி.
இன்னொன்று ஏவல் சூனியத்தாலையும் கஷ்டப்படுறோம் சார். ஏவல் மாந்திரிகம் அது மாதிரி கனவுல அதிக அடிக்கடி வருது சார். அது மாதிரி தீய ச சக்திகள்லாம் அதிக சக்திகள்லாம் கண்ணுக்கு தெரியுது.
ம் ம் ம்
ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது சார்.
ம் ஐயா, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து உங்களுடைய சுயஜாதகம் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது எங்களிடம் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது ஏன்னா ஒரே விஷயத்தில் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்போது அது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும்.
சரிங்க சார்.
இருப்பினும் இந்த பித்ரு தோஷம் பித்ரு சாபம்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் வரும்பொழுது நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒருவேளை உங்களுடைய மூதாதையர்களுக்குள்ள விட்டு போன விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதை தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாளில் நம்ம போயிட்டு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்துட்டா மட்டும் மாறிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுடைய அன்பான கண்கண்ட தெய்வமான அம்மா அப்பா உங்க கூட இருக்கும் பொழுது அவங்களுக்கு பாசத்தை காட்டுங்க. அப்படி அது அதோட தன்மையும் உங்களோட இது பாதிப்புகளை குறைக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு நேர காலங்கள் கிடைக்கும் போதோ அப்பெல்லாம் வந்து சிவபார்வதி வழிபாடுகள் செய்கிறதும், அதே மாதிரி முடியாதவர்களுக்கு முடியாதவர்களுக்குன்னா கை கால் முடியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதும், அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சுன்னு வரும்போது அதோட தாக்கங்கள் குறையும். சாதுக்களுக்கு வந்து காவி உடை கொடுத்துட்டு வர்றதும் இது ஒரு வகையான ஒரு பரிகாரமாக இருக்கும். இருப்பினும் அந்த நீங்கள் சொல்லப்பட்ட ஏவல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் எந்த பாவங்களில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சில நேரங்களில் ஒரு சூடன் பொறுத்துனா கூட சில காலங்களுக்கு பண்ணால் கூட மாறும். சில நேரங்களில் சில பூஜைகள் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, திருப்பூர்லேருந்து.
வணக்கம். சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஆ வணக்கம், திருப்பூர்லேருந்து ஜெயா பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எங் எங்கள் மகனுக்காக கேட்கணும், மேரேஜ் பற்றியும் கடன் பிரச்சனைகளை பற்றியும்.
ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ரா சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா காலை வணக்கம்மா.
சார் ஆ நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்மா. அம்மா திருப்பூரில் எந்த இடத்துல இருக்கீங்கம்மா?
ஆ திருப்பூர்ல புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
எங்கம்மா?
புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
சந்தோஷம்மா. சொல்லுங்கம்மா, உங்கள் மகனோட வயது என்னம்மா?
வயது வந்து இப்போ இருபத்தி ஒன்பது நடந்துட்டு இருக்குது சார்.
சரிம்மா
பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, ரிஷப லக்னம்.
சரிம்மா. இவருக்கு முப்பது வயது கழிஞ்சதுக்கு, அதாவது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும்மா. அதே மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வ வழிபாடு அவங்க அப்பா வழியில் உண்டு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்கிறதும், அதே மாதிரி நீங்கள் விடாமல் செவ்வாய்க்கிழமைகளில் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது கால பைரவரை வழிபடுறதும், இப்போ வரக்கூடிய அஷ்டமியிலேருந்து அஷ்டமியிலேருந்து என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நல்ல இடத்துல அரகஜா வாங்கிக்கோங்க.
ம்.
சும்மா இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெலாம் வாங்காதுங்க, ஒரிஜினல் அரகஜாவான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதை வந்து நீங்கள் கால பைரவருக்கு உங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயம் உண்டு, அங்கேயே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை பாதத்தில் வச்சுட்டு அதை பூஜை செய்கிறவங்கள்ட்ட வைக்க சொல்லுங்கள். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்கம்மா. ஆறு அஷ்டமி செய்கிறதுக்குள்ளேயே இதுக்கான பாதை கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முடக்கங்கள் எல்லாமே செப்டம்பர் மாதத்துலேருந்தே நல்ல மாற்றங்கள் கிடைக்குமா. இந்த பெருமை எல்லாமே அந்த கால பைரவருக்கே போய் சேரும். நன்றிம்மா.
நிகழ்ச்சியோட தொடக்கத்துல கால சர்ப தோஷம்னா என்னன்னு கேட்டிருந்தோம். அதை பத்தி நீங்க ஒரு விளக்கம் கொடுக்கும்போது கால சர்ப யோகம்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப புதுமையா இருந்தது அது கேட்கும் போதே. அது எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு சார்?
கண்டிப்பாக இப்போ காலசர்ப தோஷம்னு சொல்லும் பொழுது காலசர்ப யோகமும் உண்டு அன்பர்களே. இதில் எப்படி வந்து இது வரும்னா, இப்போ நீங்கள் ராகுலேருந்து எடுத்துட்டு கேது கணக்கில் வர்ற மாதிரி கேதுலேருந்து ஆரம்பிக்கும். கேதுலேருந்து ஆரம்பித்து ராகுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகளில் எல்லா கிரக அடைவுகளும் ரிவர்ஸாக நம்ம ராகுலேருந்து கேது சொன்னோம், கேதுலேருந்து ராகு வரக்கூடிய அமைப்புகள் வரும்பொழுது இது யோகமாக மாறுதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட வேகங்கள் குறையக்கூடிய தன்மைகளும், இவங்க சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணும் பொழுதே யோகங்களாக வந்துடும். இதனால தான் இந்த சில நேரங்களில் வரும்பொழுது ஜென்ரலாக பேசும்பொழுது அந்த விதிகளை மட்டுமே பேசும்பொழுது சில விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிறதில்ல. இதில் உள்ள விதிவிலக்குகளையும் சொல்லும் பொழுது தான் நம்ம நேயர்களுக்கு புரியுங்கிறதுனால இது யோகமா இல்லை வந்து அது வந்து இதாக தோஷமான்னு பார்க்கும் பொழுது அது யோகமாக இருக்கும் பட்சத்தில் அது யோக நிலையை நமக்கு கொடுத்துருதுங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. அதே போல் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகு கேது தோஷங்கிறது டோட்டலாக டிஃப்ரெண்ட். இந்த ராகு கேது தோஷம்னு வரும்பொழுது இதை போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ராகு கேது தோஷம்ன்றது என்னென்னா, நம்மளோட இதுலேயே எடுத்துட்டீங்கன்னா ஜாதகத்தில் யாராவது ஒருத்தர் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கேட்குறதே இதான் கேட்பாங்க, இது ராகு கேது தோஷமா அப்படின்னு கேட்பாங்க. அது அப்படி பார்க்கணுமா? உண்மையான ஜோதிடராக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கரும்பாம்பையும் செம்பாம்பையும் பார்க்காம ஜோதிடம் பார்க்கறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. அப்போ இந்த கரும்பாம்பும் செம்பாம்பும் நான் சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானுக்குள்ள அடைவுகளில் எல்லா கிரகங்களும் இல்லாமல் சில கிரகங்கள் வெளியே போயிடும். வெளியே போகக்கூடிய அமைப்புகளில் வரும்பொழுது அந்த ராகு கேது தோஷங்கள் ஏற்படுது. அப்போ அந்த ராகு கேது தோஷங்கள்னால அவங்களோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டேன்னா ஒரு பதினாறு வருஷம் அவங்க கஷ்டப்படணுங்கிறது விதி.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது தோஷங்கள் உள்ள ஜாதகங்களுக்கு உறுதியாக நம்மளோட அன்பார்ந்த நேயர்களுக்கு சொல்லணும்னா, ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு ராகு கேது தோஷம் உள்ள அமைப்பில் உள்ள பெண்ணோ ஆணோ தான் நீங்கள் பார்க்கணும். சும்மா அந்த நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணாதீங்க. இதில் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்குள்ள அந்த அவங்களோட தாட் ப்ராசஸ் வந்து சிங்க் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த தாட் ப்ராசஸ் சிங்க் ஆகாது தான். ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய அற்புதமான கலை. அப்போ தான் அவங்களோட நேச்சரே வந்து அந்த மாதிரி ராகு கேது தோஷம் உள்ள அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பேர் சூப்பராக சிங்க் ஆகிடுவாங்கன்றது தான் யதார்த்த உண்மையை ஒழிஞ்சு இதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ராகு கேது தோஷம் என்பது வேற, காலசர்ப யோகம் என்பது வேற, அதே மாதிரி காலசர்ப தோஷம் என்பது வேற.
ஓகே, காலசர்ப தோஷம், காலசர்ப யோகம், ராகு கேது தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பொதுவாக ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லும்போது அடிப்படையா ஃபர்ஸ்ட் ஒரு காலத்துல ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பல பேர் வந்துட்டு நீங்க ஏன் காலாஸ்திரி போயிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பொதுவான பலன்கள் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொதுவான பலன்கள் எப்படி எடுபடும் சார்?
கண்டிப்பாக அதாவது இதில் வந்து எல்லா ஜோதிட அன்பர்களும் நல்லா இருக்கணுங்கிற தன்மையில தான் சொன்னாலும் இதில் நீங்கள் ஒரு சூட்சம நிலையை எல்லா நேயர்களும் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த கால சர்ப தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட வீரியத்துக்கு தகுந்த மாதிரி, இந்த வீரியம்னா அந்தந்த பாவங்களில் என்னென்ன மாதிரி அமைப்புகளில் இருக்குங்கிறத பொறுத்து உண்மையான ஜோதிட பரிகாரங்களாவோ வழிபாடுகளாவோ செய்யும் பொழுது தான் அதோட முழு பலன் கிடைக்குதுங்கிறதா உண்மை. இருப்பினும் உலகத்திலேயே இது வந்து ஆணித்தனமாக புரிஞ்சுக்கணும், உலகத்திலேயே ராகுக்காகவும் கேதுக்காகவும் சிவபெருமானும் அம்பாளும் இருக்கக்கூடிய ஸ்வரூபமாக இருக்கிறது தான் ஸ்ரீகாளஹஸ்தி. அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் பரிகாரம் பண்ணணுமா, இல்லை நீங்கள் அபிஷேகம் மட்டும் பண்ணால் போதுமா, ருத்ராபிஷேகம் மட்டும் பண்ணால் போதுமா, இல்லை மலரால் அர்ச்சனை பண்ணாலே போதுமாங்கிறதையும் அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய வீரியத்தை பொறுத்த ஷட் பலங்கள்னு சொல்லப்படுதுங்க ஜோதிடத்தில். அப்போ அதோட வீரியம் பயங்கரமாக அடிக்குமா, இல்லைன்னா ஓரளவு தான் இருக்குமா அப்படின்னா உள்ளுக்குள்ளே போனாலே இது கமர்ஷியல் ஆகிடுது. என்ன கமர்ஷியல் ஆகிடுது? உள்ளே போனாலே வாங்க ராகு கேது பரிகாரம் பண்ணலாமா, பரிகாரம் அவங்க கூப்பிடுவாங்க, நம்ம போயிடக்கூடாது. நமக்கு தெரிஞ்சுக்கணும் நம்ம பண்ணணுமா இல்லை நம்ம சுவாமியை மட்டும் வழிபட்டா போதுமானா. அப்போ ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்மையே உலகத்திலேயே ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் உள்ள ஒரே ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா இதுதான் உண்மை, ஸ்ரீகாளஹஸ்தி தான் உண்மை. இதுக்காக திருநாகேஸ்வரம் இல்லைன்னு நம்ம சொல்லலை, பட் இதற்காகவே உள்ள விஷயம் இதுதான்றது தான் உண்மை. அவங்க சொல்றது உண்மை, பட் இது பொதுவான விதிகள் எல்லாத்துக்குமே பயன்படாது அப்படிங்கிறது தான் அதுவும் உண்மையே.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் மதுரையிலேருந்து மீனாட்சி பேசுகிறேங்க.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
ம் ஆ எனக்காக கேள்விதாங்க சார்.
உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ஆ என்னுடைய ராசி மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரங்க.
லக்னமா?
லக்னம் வந்து துலாம் லக்னம்.
ம், பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்காரு.
ஆ
காலை வணக்கம் மீனாட்சி அம்மா, உங்கள்கிட்ட பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கம்மா.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சார்.
சாரி, சிவம்
சிவம் காக்கும்
சிவம் காக்கும் சிவம் வெல்லும்.
காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும். சொல்லுங்கம்மா.
ஆ சார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க சார் வாழ்க்கையில், என்னை காப்பாற்றுங்க சார்.
ஐயோ, நாம ஒரு சாதாரண மனுஷங்க. நீங்கள் வந்து நீங்கள் அந்த வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவமே உங்களை காப்பாற்றும், சிவமே உங்களை ஜெயிக்க வைக்குமா.
ஆ ம்
அதனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேணாமா.
ஆ.
நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் பேர்லேயே இருக்கக்கூடிய அம்பாளை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய யதார்த்தமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. புதன்கிழமை தோறும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அஞ்சு வயதுலேருந்து எட்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை போய் சந்தோஷப்படுத்துங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் சிரித்து பேசுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு அஞ்சு வாரம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எங்களுக்கு கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த புகழை கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மனும் நீங்கள் சொன்ன அந்த மந்திரமுமே உங்களை காப்பாற்றுமா. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம். சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
அமுதா, பாவூர்லேருந்து அமுதா பேசுகிறேன். என் பையனுக்கு கல்யாணம் எப்போ நடக்குன்னு கேட்கணும் சார் மேடம்.
ஓகே ஓகே. உங்கம்மா உங்க மகனோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ராசி கேட்ட ராசி தனுர் லக்கணம், ஒம்பது எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ஓகே ஓகேம்மா, பேசலாம்.
காலை வணக்கம் அமுதா மேடம்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா. இவரை பொறுத்த இந்த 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 ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தடை மாறி இருந்த விஷயங்கள் எல்லாமே போகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, ஃபஸ்ட்டு கீழ்பெரும்பள்ளம் போயிட்டு வாங்க. அவங்க நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் போயிட்டு வாங்க. அங்கே ஏழு சன்னியாசிகளுக்கு போய் ஒரு காவி துண்டும் அதே மாதிரி ஒரு வேஷ்டியும் எடுத்து கொடுத்துட்டு வாங்க. இவங்க பேரில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அர்ச்சனை பண்ண சொல்லி மாதம் மாதம் அவங்க நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் பண்ணிட்டு வர சொல்லுங்கம்மா. மிக வெகு விரைவில் அதுக்கு வந்து அவங்களுக்கு திருமணத்துக்கு வாய்ப்புகள் வரும். கட்ட பொருத்தம் பார்த்து மட்டுமே பண்ணுங்க. நட்சத்திர பொருத்தம் பார்த்து நீங்களா ஜோதிடர் ஆயிர வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கம்மா, நல்ல மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். இதுக்கு யாரு காரணமாக இருப்பாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நாகநாத சுவாமியே காரணமாக இருப்பார். கண்டிப்பாக அந்த கல்யாணம் நல்லபடியாக ஆனதுக்கு அப்புறமா தம்பதியாக கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, வணக்கம்ப்பா.
வணக்கம். சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
இங்கே சேலம்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே
எங்கள் பொண்ணுக்கு வந்து சுகன்யா பேர்.
ஓகேம்மா.
வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்கலான்னு.
சரிம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
மிதுன லக்னம், மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
காலை வணக்கம்மா.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம்மா. அம்மா, அவங்க வயது என்னம்மா?
பாப்பாவுக்கு வயசு இப்போ முப்பது.
சரிம்மா. அம்மா, இவங்க ஒரு யோகமான ஒரு பெண்ணுமா. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப புனிதமடையக்கூடிய ஒரு அருமையான பெண்மா. இவங்களுக்கு இன்னும் ஆறு மாதத்திற்குள்ளேயே, இப்போ நான் சொல்லக்கூடியது ஆறு வாரத்தில் கூட நடக்கலாம்.
ஆ ஆமாம்.
இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடையில் போய் ஒரு வெள்ளி வேல் வாங்கிக்கோங்க. உங்கள் பொண்ணோட கையால் நித்தியப்படி அந்த வேலை கையில் எடுத்துட்டு மனதார ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன் முருகப்பெருமானை நினைக்கலாம். இந்த மந்திரம் தெரியலன்னா முருகப்பெருமானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும், டெய்லி ஒரு பத்து நிமிஷம் அதை நினச்சிக்க சொல்லுங்கம்மா. நினச்சிட்டு நீங்கள் வச்சுட்டு வாங்கம்மா. கண்டிப்பாக ஆறு வாரத்துலேயோ இல்லை ஆறு மாதத்திற்குள்ளேயோ நீங்கள் நினச்சதை விட ஒரு நல்ல பெரிய மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுவீங்க. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம வந்துட்டு காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் இதை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. வழிபாடு முறைகள் இதுல இருந்து வெளியில வரணும்னா என்ன மாதிரியான வழிபாடு முறைகளை அவங்க மேற்கொள்ளணும்?
கண்டிப்பாக இதில் பொத்தம் பொதுவாக நம்ம இதுதான் பண்ணாதான் காலசர்ப தோஷம்லாம் போயிடும்னு சொல்கிற மாதிரி நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்தந்த பாவங்களுக்கு மாறும்னு சொல்லும் பொழுது பொதுவான விதி இதோட வேகத்தை ரொம்ப அடி வாங்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா சிவ ஆராதனைகள் பண்ணுறதும் அபிஷேக ஆராதனைகள் வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதும், நம்மளுடைய அன்பான நேயர்கள் யாரெல்லாம் எங்கிட்ட பானலிங்கம் வாங்கியிருந்தீங்களோ அந்த பானலிங்க பூஜையை தொடர்ந்து செய்யுங்க. அதே மாதிரி காலசர்ப தோஷம் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்காகவே நம்ம பூஜைகள் பண்ணியும் நம்ம பானலிங்கம் வச்சுருக்கோம். இதுவும் நான் அன்புக்காக தான் நான் கொடுக்குறேன். ஒருவேளை தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பஞ்சபூத அபிஷேகங்கள் பண்ணி சில பொருள்கள் வச்சுருக்கோம் பீடம் மாதிரி, அதில் நீங்கள் பானலிங்கம் வச்சும் நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை அது தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பஞ்சபூத இது பண்ணுறது வந்து அதுக்கு நம்ம காசு வாங்குகிறோம். அது வேண்டாம் அப்படின்னா பானலிங்கம் உங்களுக்கு இலவசமாகவே வேணும்னு நினச்சாலும் தாராளமாக பண்ணுங்க. பட் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறதுல ஒரு மண்டல காலங்களுக்கு இது நீங்கள் சிரமமாக பார்க்கக்கூடாது. ஒரு மண்டல காலங்களுக்கு அபிஷேகங்கள் செஞ்சுட்டே வர்றதும், அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கும் துர்காதேவிக்கும் டெய்லி நீங்கள் விடாமல் விநாயகருக்கு அருகம்புல் சாத்துறதும், துர்காதேவியை நினச்சி வீட்லேயே விளக்கேற்றுறதும். துர்கையை பார்த்தெல்லாம் யாரும் நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியில் இருக்கவங்க பயப்படக்கூடாது. விடாமல் துர்கை அம்மனை நினச்சி உங்கள் ஆற்றுல விளக்கேற்றிண்டே வரும்பொழுது இந்த ராகு கேது தோஷங்களில் வரக்கூடிய வீரியங்கள் குறைக்கிறதுக்கு துர்காதேவியும், கேது தோஷத்தினால வரக்கூடிய அமைப்புகளை குறைக்கிறதுக்கு விநாயக பெருமானும் துணை நிற்பாருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே.
ஓகே சார், இந்த ராகு கேது தோஷம் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இந்த ஒரு மணி நேரம், இந்த அரை மணி நேரம் ஃபுல்லாக நிறைய ஆன்மீக ரீதியான தகவல், ரொம்ப புதுமையான தகவலை சொன்னீங்க. நன்றி.
நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து சென்னையில் நமக்கு டி நகரில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா முன்னனுமதி பெற்று முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் நீங்கள் வந்து சந்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது, அதையும் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளுடைய அன்பான நேயர்கள் நம்ம நம்ம அன்னையர் தினத்துக்கு சொன்னபோது அத்தனை பேர் ஒரு ஆவலோடு எழுதியிருந்தீங்க. அதில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் அந்த கட்டுரை எழுதினவங்களுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம கால் பண்ணி சொல்லிட்டோம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் கொடுக்குறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளோட நேயர்களோட ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி நம்ம லைவ் நிகழ்ச்சி ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப்பில் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க அதையும் பார்த்து பயனடையலாம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். நீங்களும் வீட்டில் இருந்தபடியே ஆன்மீக ரீதியான பல தகவலை கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க. இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.